வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம இந்த வீடியோவில் இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம் அப்படிங்கிற பாடத்தோட இரண்டாவது பாகம் பார்க்க போகிறோம். ஸோ முதல் பாகத்துக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ முதல்ல வந்து முதல் உலகப் போருக்கு முன்னாடி இருந்த ஆண்டுகளில் இந்தியாவோட அரசியல் நிலைமை அப்படிங்கிறது ஒழுங்கு இல்லாமல் இருந்திருக்கு. ஸோ முதல் உலகப் போருக்கு முன்னாடி ஒரு ஒழுங்கற்ற நிலை தான் அரசியல் நிலைமை இருந்திருக்கு. மிதவாத தேசியவாதிகள் அதுக்கப்புறம் முஸ்லீம் லீக்கோட ஆதரவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தீவிர தேசியவாதிகளை தனிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் பிரிட்டிஷார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் மிண்டோ மார்லி சீர்திருத்தங்களை நிறைவேற்றினாங்க. ஸோ மிண்டோ மார்லி சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது எதுக்கு? முஸ்லீம் லீக்கோட சப்போர்ட்டும் வேணும், மிதவாத தேசியவாதிகளோட சப்போர்ட்டும் வேணும், ஆனால் தீவிரவாதிகளை தனிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மிண்டோ மார்லி சட்டம் கொண்டு வரப்பட்டது, சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டது. மிதவாத தேசியவாதிகள் வந்து பொறுத்திருந்து தான் பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தனி தொகுதிகளை முஸ்லீம் லீக் வந்து வரவேற்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் இந்த முஸ்லீம் லீக்கில் புதிய தலைவர்களும் சேர்ந்துக்கிட்டாங்க. காங்கிரஸ் கட்சியோட உறுப்பினராக இருந்த முகமது அலி ஜின்னா அவங்களில் முக்கியமானவர். அவர் முஸ்லீம்களுக்காக அதிக சீர்திருத்தங்களை கேட்டார். முகமது அலி ஜின்னா முஸ்லீம்களுக்காக அதிகமான சீர்திருத்தங்களை கேட்டார். ஸோ இந்தியாவில் புரட்சிகரமான தேசிய செயல்பாட்டுக்கு ஒரு உகந்த நிலைமைகளை முதல் உலகப் போர் தான் உருவாக்குனுச்சு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அதுக்கு முன்னாடி ஒரு ஒழுங்கற்ற நிலைமை இருந்துச்சு. அந்த போருக்கு அப்புறம்தான் வந்து ஒரு நல்ல நிலைமை உருவானுச்சு. தேசிய செயல்பாடு அப்படிங்கிறது நடைபெறத்துக்கு காரணம் முதல் உலகப் போராக இருந்திருக்கு. இந்த போரில் பிரிட்டனோட சிரமத்தை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்காக புரட்சியாளர்கள் நினச்சாங்க. அதில் ஒரு இயக்கம், வெளிப்படுத்தப்பட்ட இயக்கம் தான் கதார் இயக்கம் அப்படிங்கிறது. ஸோ முதல் உலகப் போர் விடுதலை போரில் ஒரு மிகப்பெரிய தாக்கம் இருந்தது. முதல்ல பிரிட்டிஷ் அரசு நம்மளோட இந்தியாவோட ஆதரவு பற்றி அவங்க வந்து கவலைப்படலை. ஆனால் மேற்காசியா, ஆப்பிரிக்கா இங்கெல்லாம் வந்து போர் அந்த சூழல் வந்து மாறினதுக்கு அப்புறம் இந்தியர்களோட சப்போர்ட்டை எதிர்பார்க்கறதுக்கு பிரிட்டிஷாருக்கு ஒரு கட்டாயமான ஒரு நிலைமை உருவானுச்சு. இந்த சூழலை அவ நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய நாட்டோட தலைவர்கள் நினச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் பம்பாயில் வருடாந்திர மாநாட்டை நடத்திக்கிட்டு இருந்த காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் இதே அடிப்படையில் தான் விவாதிச்சாங்க. பம்பாயில் வருடாந்திர மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் வருடம் நடந்தது. அதில் காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் இதை பற்றி அவங்க வந்து யோசித்தாங்க.
அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இம்பீரியல் சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்து மற்றும் முஸ்லீம் உறுப்பினர்கள் வைஸ்ராய்க்கு எழுதின கடிதத்தில் போருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சீர்திருத்தங்கள் பற்றி வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. இதை சாதகமாக பயன்படுத்தி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இந்து மற்றும் முஸ்லீம் உறுப்பினர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்து மற்றும் மற்றும் முஸ்லீம் உறுப்பினர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. ஆனாலுமே வந்து பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் அரசு வந்து இதுக்கு வந்து அசைஞ்சு கொடுக்கல. காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் கல்கத்தாவில் அவங்க மீட் பண்ணாங்க. காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் மீட் பண்ணி இந்த நம்ம ஒரு கடிதம் கொடுத்தோமே அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த கடிதம் குறித்து ஒரு டிஸ்கஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சட்டப்பேரவையோட கட்டமைப்பு போருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூழலில் எவ்வளோ வந்து ரெண்டு சமூகம் இந்து முஸ்லீம் சமூகங்களுக்கு என்னென்ன பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ரெண்டு ரெண்டு கட்சிகளுமே வந்து ஒப்புக்கொண்டுச்சு. இதற்கு இணையாக திலகரும் அன்னை பெசன்ட் அம்மையாரும் தன்னாட்சி பற்றி வந்து அறிவுறுத்தி சொன்னாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இதை பற்றி நம்ம விரிவாகவே பார்த்தோம். அவங்களோட முயற்சிகளோட விளைவாக தான் பம்பாய் மாநிலத்தில் தீவிர தேசியத்தன்மை கொண்டவர்களை திரும்ப சேர்த்துக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸோட அமைப்பு விதிகளில் திருத்தங்களும் செஞ்சாங்க. காங்கிரஸ், முஸ்லீம் முஸ்லீம் லீக், தன்னாட்சி இயக்கம் இதெல்லாம் அவங்களோட வருட மாநாடுகளை லக்னோவில் நடத்தினதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற ஒரு ஆண்டாக மாறினது மாறினுச்சு. காங்கிரஸோட தலைவர் அம்பிகா சரண் மஜும்தார் தீவிர தேசியத்தன்மை கொண்டவங்களை வரவேற்றாங்க. யார்? அம்பிகா சரண் மஜும்தார் தீவிர தேசியத்தன்மை கொண்டவர்களை வரவேற்றாரு. பத்தாண்டு கால வழி தந்த பிரிவுக்கு பிறகு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கி பிரிந்தால் அனைவருக்கும் தாழ்வு என்பதை இந்திய தேசிய காங்கிரஸ் உணர்ந்து சகோதரர்கள் தங்களுடைய சகோதரர்களை கடைசியில் சந்தித்து விட்டனர். தீவிர தேசிய தன்மை கொண்டவர்கள் திரும்பியதை அடுத்து காங்கிரஸ் தனது பழைய சக்தியை பெற்றுவிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ லக்னோ ஒப்பந்தம் இல்லைனா காங்கிரஸ் லீக் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபலமாக அழைக்கப்பட்ட இந்த ஒப்பந்தம் கீழே காங்கிரஸ் முஸ்லீம் லீக்கை ஒன்றிணைக்கிறதுல அன்னி பெசன்ட் அம்மையாரும் திலகரும் முக்கியமான ஒரு பங்கு இருந்துச்சு. இந்த ஒப்பந்தம் அப்போது ஜின்னா குறிப்பிடத்தகுந்த ஒரு பங்கு, அவருக்கும் ஒரு பங்கு இருக்குது, ஜின்னாவுக்கு பங்கு இருக்குது. காங்கிரஸையும் முஸ்லீம் லீக்கும் ஒன்றிணைக்கிறதுல அன்னி பெசன்ட் அம்மையாருக்கும் திலகருக்கும் பங்கு இருக்குது. நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கல்கத்தாவில் ஒப்பந்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் நடந்த காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக்கோட வருடாந்திர மாநாடுகளில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டுச்சு.
ஸோ பாக்ஸ் பாயிண்ட் பார்க்கலாம். சோஹன் சிங் பக்னாவை தலைவராக கொண்டு பசிபிக் பிராந்திய இந்துஸ்தான் அமைப்பை சான் பிரான்சிஸ்கோவில் வசித்து வந்த லாலா ஹர்தயால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் நிறுவினார். ஸோ யாரை தலைவராக வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க? சோஹன் சிங் பக்னா அப்படிங்கிறவரை தலைவராக வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அமைப்போட பேர் என்னது? பசிபிக் பிரதேச ஹிந்துஸ்தான் அமைப்பு அப்படிங்கிற அமைப்பு உருவாக்கப்பட்டது. யார் உருவாக்குனாங்கன்னா லாலா ஹர்தயால் அப்படிங்கிறவர் உருவாக்குனாரு. அவர் எங்கே வந்து தங்கியிருந்தாருன்னா சான் பிரான்சிஸ்கோவில் தங்கியிருக்காரு. எந்த வருடம் நிறுவியிருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் வருடம் நிறுவியிருக்காரு. திரும்ப படிக்கிறேன். சோஹன் சிங் பக்னாவை தலைவராக கொண்டு பசிபிக் பிரதேச ஹிந்துஸ்தான் அமைப்பை சான் பிரான்சிஸ்கோவில் வசித்து வந்த லாலா ஹர்தயால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் நிறுவினார். இந்த அமைப்பு கதார் கட்சி என்றும் அழைக்கப்பட்டது. உருது மொழியில் கதார் அப்படின்னா கிளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அமெரிக்கா, கனடாவில் குடியேறின சீக்கியர்களை பெரும்பாலும் இந்த கட்சியில் இருந்தாங்க. ஸோ உருது மொழியில் கதார் அப்படின்னா மீனிங் வந்து கிளர்ச்சி. யார் இந்த கட்சியில் இடம்பெற்றிருந்தாங்கன்னா அமெரிக்கா, கனடாவில் இருக்கக்கூடிய அங்கே குடியேறிய சீக்கியர்கள் தான் பெரும்பாலும் இந்த கட்சியில் இருந்தாங்க. இதுக்கு வந்து கதார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையும் வெளியிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று நவம்பர் முதல் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் இது பதிப்பிக்கப்பட்டு வெளியானது. அதுக்கப்புறம் உருது, பஞ்சாபி, இந்தி மற்ற மொழிகளிலும் இது வெளியானுச்சு. காதர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை வெளியானுச்சு. இந்திய சுதந்திர போராட்டத்தில் காதர் இயக்கம் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான அத்தியாயம். கோமகட்ட மரு அப்படிங்கிற ஒரு பெயர் கொண்ட கப்பல் இந்தியாவிலிருந்து குடியேறினவங்களோட கனடாவிலிருந்து திரும்ப வந்துச்சு. இந்தியா திரும்பும்போது பிரிட்டிஷ் போலீஸாரோட ஒரு மோதல் வந்தப்போ அந்த கப்பலில் இருந்த இருந்த பல பயணிகள் கொல்லப்பட்டாங்க, இல்லைனா கைது செய்யப்பட்டாங்க. இந்த நிகழ்வு வந்து இந்திய தேசிய இயக்கத்திற்கு ஒரு ஒரு ஆழமான ஒரு காயத்தை ஏற்படுத்துனதுன்னு சொல்கிறாங்க. எங்கேருந்து வந்துச்சு அந்த கப்பல்னா இந்தியாவிலேருந்து குடியேறினவங்க கனடாவிலேருந்து வந்த கப்பல் இது. அப்போ திரும்பும்போது பிரிட்டிஷாரோட ஒரு மோதல் வந்திருக்கு. அந்த கப்பலில் இருக்கக்கூடிய பல பயணிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த கப்பலோட பெயர் வந்து கோமகட மரு அப்படிங்கிறது அந்த கப்பலோட பெயர். அடுத்தது லக்னோ ஒப்பந்தத்தோட அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நிர்வாகம், நிதி விஷயங்களில் மத்திய கட்டுப்பாட்டிலிருந்து மாகாணங்கள் சுதந்திரமாக செயல்பட வேண்டும். நிர்வாகம், நிதி இந்த ரெண்டு விஷயத்துலையுமே மத்திய கட்டுப்பாட்டுலலாம் கிடையாது. மத்திய மத்திய ஸோ மத்திய அளவில் ஒரு கட்டுப்பாடு இருக்கக்கூடாது. மாகாணங்கள் சுதந்திரமாக வந்து செயல்படணும் அப்படிங்கிறது லக்னோ ஒப்பந்தத்தோட ஒரு அம்சமாக இருந்திருக்கு. மத்திய மாகாண சட்ட மேலவைகளோட உறுப்பினர்களில் ஐந்தில் நான்கு பங்கு நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஒன் ஐந்தில் ஒரு பங்கு நபர்கள் வந்து நியமனம் செய்யப்படணும். மத்திய மாகாண சட்ட மேலவை உறுப்பினர்களில் ஐந்தில் நான்கு பங்கு நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படணும், ஐந்தில் ஒரு பங்கு நபர்கள் வந்து நியமனம் செய்யப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மாகாண மத்திய சட்டப்பேரவைகளோட ஐந்தில் நான்கு பங்கு உறுப்பினர்கள் ஒரு பரந்துபட்ட வாக்குப்பதிவின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படணும். மாகாண மற்றும் மத்திய சட்டப்பேரவைகளோட ஐந்தில் நான்கு உறுப்பினர்கள் வந்து பரந்துபட்ட வாக்குப்பதிவின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படணும். மத்திய நிர்வாக சக சபை உள்பட நிர்வாக சபை உறுப்பினர்களில் ரெண்டில் ஒரு பங்கு நபர்கள் அந்தந்த சபை மூலமாக தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர்களாக தான் இருக்கணும். அந்தந்த சபை மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர்களாக இருக்கணும். மாகாண சபை தேர்தல்களை முஸ்லீம்களுக்கு தனித்தொகுதிகள் வழங்குறதுக்கு காங்கிரஸும் ஒத்துக்கிட்டாங்க. மாகாண சபை தேர்தல்களில் முஸ்லீம்களுக்கு தனித்தொகுதிகள் வழங்குறதுக்கு காங்கிரஸும் ஒத்துக்கிட்டாங்க. மக்கள் தொகையில் தெரிவிக்கப்பட்ட விகிதங்களுக்கு அப்பால், ஸோ இந்த மாதிரி ஒரு மக்கள் தொகையை கன்சிடர் பண்ணலாம் கிடையாது, அதுக்கு மேலே தான் வந்து இந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு தனித்தொகுதிகள் கொடுக்கறதுக்கு காங்கிரஸ் வந்து ஒத்துக்கிட்டாங்க. இந்து மற்றும் சீக்கிய சிறுபான்மையினருக்கு சில இடங்கள் வழங்கப்பட்ட பஞ்சாப் மற்றும் மா வங்காளம் தவிர அனைத்து மாகாணங்களிலும் அவர்களுக்கு சாதகமாக முன்னுரிமைகளை வழங்கவும் காங்கிரஸ் ஒற்று ஒத்துக்கொண்டது. ஸோ இந்து அதுக்கப்புறம் சீக்கிய சிறுபான்மையினர் இவங்களுக்கு சில இடங்கள் மட்டும்தான் பஞ்சாப் வங்காளத்தில் கொடுக்கப்பட்டுச்சு. அதை தவிர அனைத்து மாகாணங்களிலும் அந்த முஸ்லீம்களுக்கு சாதகமாக ஒரு முன்னுரிமை கொடுக்கறதுக்கு காங்கிரஸ் வந்து ஒத்துக்கிட்டாங்க. கிலாபத் இயக்கம், காந்தியடிகளோட ஒத்துழையாமை இயக்கம், இதிலெல்லாம் வந்து இந்து முஸ்லீம் ஒத்துழைப்புக்கு இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருந்தது. ஸோ அவங்களோட சபைகள் நிறைவேற்றின தீர்மானங்களுக்கு ஏற்றபடி மாகாண மற்றும் மத்திய அரசுகள் நடக்க கடமைப்பட்டிருந்துச்சு. கவர்னர் ஜெனரல் அல்லது ஆளுநர் சபைகளின் தடுப்பாணை அதிகாரம் பெறும் பட்சத்தில் அந்த தீர்மானம் ஓராண்டுக்கும் குறைவான இடைவெளியில் மீண்டும் நிறைவேற்றப்படும் பட்சத்தில் அது செயல்பாட்டுக்கு வரும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து லக்னோ பேக்டில் சொல்லியிருந்தது தான் பார்க்குறோம். இப்போ என்னென்னா அவங்க இந்தந்த சபைகள் என்னென்ன நிறை நிறைவேற்றுறாங்களோ அதை வந்து மாகாண மத்திய அரசுகள் வந்து அதை நடத்துறதுக்கு கடமைப்பட்டிருக்கு. அப்படி வந்து அந்த கவர்னர் ஜெனரலோ இல்லைன்னா ஆளுநர் சபைகள் வந்து ஏதாவது ஒரு அதிகாரம் ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கும்போது, தடுக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த தீர்மானம் ஓராண்டுக்கும் குறைவான இடைவெளியில் திரும்ப நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா அது செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. இந்திய அரசுக்கும் வெளியுறவு அமைச்சருக்கும் உள்ள உறவுகளுக்கும் தன்னாட்சி தகுதியுடைய பகுதியின் காலனி செயலருக்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவுகளும் ஒத்திருக்க வேண்டும். ஸோ இந்திய அரசுக்கும் வெளியுறவு அமைச்சருக்கும் உள்ள உறவுகளுக்கும் தன்னாட்சி டொமினியன் தகுதியுடைய காலனி செயலருக்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவுகளும் ஒத்திருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எல்லாருமே சமநிலையில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு லக்னோ ஒப்பந்தம் அப்படிங்கிறத ஒரு ஒரு வழிவகுத்து கொடுத்துச்சு. லக்னோ ஒப்பந்தத்தோட தலைமை சிற்பி யாருன்னா ஜின்னா. லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி யாரு? ஜின்னா. இந்த ஜின்னாவை இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர்னு சொன்னது யாரு? சரோஜினி அம்மையார். ஜின்னாவை இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் அப்படின்னு சொன்னது சரோஜினி அம்மையார்.
லக்னோ உடன்படிக்கை காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக்கில் இருந்த படித்த வகுப்பினர் ஒரு பொதுவான குறிக்கோளோடு இணைந்து செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபித்தது. இந்த ஒற்றுமை கிலாபத் ஒத்துழையாமை இயக்கம் அப்போ வந்து அதோட உச்சத்தை அடைந்தது. ஸோ என்ன பார்த்துருக்கோம், லக்னோ ஒப்பந்தத்தில் என்னென்ன அம்சங்கள் இருந்துன்னு பார்த்துருக்கோம். லக்னோ ஒப்பந்தத்தோட தலைமை சிற்பி யாருன்னா ஜின்னா. இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது வந்து சரோஜினி அம்மையார். ஜின்னாவை சொன்னது யாருன்னா ஜ சரோஜினி அம்மையார். ஸோ அடுத்தது பார்க்கலாம். ஸோ அடுத்தது வந்து காலனி ஆதிக்க அரசின் அடக்குமுறை நடவடிக்கைகள். ஸோ வன்முறையை கையில் எடுத்துக்கிட்டு புரட்சியாளர்கள் ஆங்கிலேயர்களை விரட்டணும்னு நினச்சாங்க. அப்போ வந்து மகாராஷ்டிரா, வங்காளம், பஞ்சாப் இது வந்து முக்கியமான ஒரு இடம், புரட்சிகர செயல்பாட்டுக்கான ஒரு முக்கியமான இடம். இதுவும் வந்து ஏற்கனவே பார்த்தோம். குறுகிய காலத்திலேயே சென்னை மாகாணமும் இது இந்த புரட்சிகரமான செயல்பாடுகள் நடக்கிறதுக்கான ஒரு இடமாக மாறிடுச்சு. ஸோ இந்த தேசிய இயக்கத்தை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் கர்சன் பிரபு குற்ற உளவுத்துறையை உருவாக்குனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் குற்ற உளவுத்துறையை உருவாக்கியவர் யார் அப்படின்னா கர்சன் பிரபு. எதுக்காகனா இந்த மாதிரி அவங்கள பற்றி ஒரு ரகசியமான தகவல்களை சேகரிக்கிறதுக்காக. யாரை பற்றி? புரட்சிகரமான செயல்பாடுகள் செய்யக்கூடிய நபர்களை பற்றி ரகசியமான தகவல்களை சேகரிப்பதற்காக கர்சன் பிரபு குற்ற உளவுத்துறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் உருவாக்குறாரு. பத்திரிகைகள் குற்றங்களுக்கு தூண்டும் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, வெடிபொருள்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, இந்திய பத்திரிகைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, தேச துரோக கூட்டங்கள் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று இந்த சட்டங்கள்லாம் இயற்றியிருக்காங்க. இதெல்லாம் வந்து எதற்காக? கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. திரும்ப சொல்கிறேன். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பத்திரிகைகள் குற்றங்களுக்கு தூண்டும் சட்டம், வெடிபொருள்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, இந்திய பத்திரிகைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, தேச துரோக கூட்டங்கள் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று இந்த சட்டங்கள் இயற்றப்பட்டது.
ஸோ அடுத்து வந்து இந்திய பாதுகாப்புக்கான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஸோ முதல் உலகப் போர் அப்போது வந்து இந்த மாதிரி புரட்சிகரமான நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவசர கிரிமினல் சட்டமாக இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதை எப்படி சொல்கிறாங்கன்னா இந்திய பாதுகாப்பு ஒழுங்குமுறைகள் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சட்டத்தை சொல்கிறாங்க. இதில் உள்ளூர் அரசு வந்து மூன்று ஆணையர்கள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு தீர்ப்பாயங்களை உருவாக்குனுச்சு. இதில் வந்து யாரெல்லாம் சந்தேகத்துக்கு இடமானவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க மேலெல்லாம் வழக்கு தொடர்றதுக்கு இந்த சட்டத்தில் அனுமதி இருந்துச்சு. இதை மீறுறவங்களுக்கு இந்த சட்டத்தின் கீழே என்னென்ன விதிமுறைகள் இருக்கோ அந்த அதை அதன் மூலமாக வந்து மரண தண்டனை வரைக்கும் விதிக்கக்கூடிய மாதிரி கொண்டு வந்தாங்க. வாழ்நாள் முழுக்க நாடு கடத்துறது, பத்தாண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை, இதெல்லாம் வந்து இந்த தீர்ப்பாயத்திற்கு இந்த சட்டம் வந்து அதிகாரம் கொடுத்தது. வழக்கு விசாரணை ரகசியமாக நடந்ததுனால இந்த முடிவுகள் வந்து மேல்முறையீடுக்கெல்லாம் தகுதி இல்லாததாக இருந்தது. இந்த சட்டம் முதல் லாகூர் சதித்திட்ட வழக்கு விசாரணை அப்போ இந்த சட்டத்தை தான் பயன்படுத்தியிருக்காங்க. முதல் உலகப்போர் முடிந்ததுக்கு அப்புறமா இந்த சட்டத்தோட ஒரு வேஸ் இருக்குல்ல, அதோட ரவுலட் சட்டத்தையும் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து கிலாபத் இயக்கம். ஸோ இதில் என்னென்னா கலீபா அதுக்கு அதுக்கப்புறம் இஸ்லாமிய புனித தலங்களோட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய துருக்கிய சுல்தான் இருந்தார். போருக்கு அப்புறம் துருக்கியோட நிலையை பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பிரிட்டன் வந்து செவரஸ் ஒப்பந்தத்தில் சைன் பண்ணாங்க. என்னாச்சு, துருக்கியோட கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சிரியா, லெபனான் இந்த நாடுகள் பிரான்ஸோட கட்டுப்பாட்டிலும் பாலஸ்தீனமும் ஜோர்டனும் பிரிட்டிஷோட கட்டுப்பாட்டிலும் கொண்டு வரப்பட்டது. கலீபாவோட ஒரு ஆளுமையை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. கலீபாவோட அதிகாரத்தை இந்த மாதிரி துண்டு போடுறது அப்படிங்கிறது இஸ்லாம் மேலேயே ஒரு பெரிய அளவிலான தாக்குதலாக உலக அளவில் கருதப்பட்டுச்சு. அதனால உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் கலீபா மேலே அனுதாபம் வந்துச்சு. அதனால் இந்த நடவடிக்கை எதிர்க்கிறதுக்கு முடிவு செய்கிறாங்க. மௌலானா முகமது அலி, மௌலானா சவுகத் அலி என்ற ரெண்டு முஸ்லீம் சகோதரர்கள் கிலாபத் இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யார்? மௌலானா முகமது அலி, மௌலானா சவுகத் அலி இவங்க தான் கிலாபத் இயக்கத்தை தொடங்கினவங்க. இவங்களோட தலைமையின் கீழே இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ஒன்றுபட்டாங்க. ஆட்டோமன் அரசை ஆதரிக்கிறதையும் இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்க்கிறதையும் நோக்கமாக வச்சுக்கிட்டு இந்த இயக்கம் வந்து தொடங்குனுச்சு. மௌலானா முகமது அலி, மௌலானா சவுகத் அலி அவங்க ரெண்டு பேரும் தான் முஸ்லீம் சகோதரர்கள் கிலாபத் இயக்கத்தை தொடங்கினாங்கன்னு பார்த்தோம்.
Maulana Abul Kalam Azad, M A Ansari, Sheikh Shaukat Ali Siddique, Syed Abdullah Shah Bukhari இந்த மாதிரி பல முஸ்லீம் தலைவர்கள் இந்த இயக்கத்தில் அவங்கள இணைச்சிக்கிட்டாங்க. மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பாரிஸில் முகமது அலி கிலாபத் இயக்கத்தோட சாரி கிலாபத் இயக்கத்தோட கோரிக்கைகளை அதோட தூதாண்மை அதிகாரிகள் கிட்ட கொண்டு போய் சமர்ப்பிக்கிறாரு. ஸோ என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, துருக்கியோட சுல்தான் கலீபாவா இடையூறு இல்லாமல் கண்டினியூ ஆகணும், இஸ்லாமிய புனித தலங்கள் சுல்தான்கிட்ட ஒப்படைக்கப்படணும், அவர் அதனை கட்டுப்படுத்தணும், சுல்தான்கிட்ட போதுமான பகுதிகள் தரப்பட்டு இஸ்லாமிய மதத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வழி செஞ்சு கொடுக்கணும், ஜாசிரத் உல் அரப், அராபியா, சிரியா, ஈராக், பாலஸ்தீனம் இதெல்லாம் வந்து இவரோட இறையாண்மை கீழே இருக்கணும். அந்த இடத்த என்ன சொல்கிறாங்க? ஜாசிரத் உல் அரப்னு சொல்கிறாங்க. அரேபியா, சிரியா, ஈராக், பாலஸ்தீனம் இதெல்லாம் அவரோட இறையாண்மையின் கீழே இருக்கணும். தென்னாப்பிரிக்காவில் ஆற்றின மனிதாபிமான பணிகளுக்காக காந்தியடிகளுக்கு ஹெய்சர் இ ஹிந்த் அப்படிங்கிற தங்க பதக்கம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டுச்சு. எங்கள் தென்னாப்பிரிக்காவில் மனிதாபிமான பணிகளுக்காக காந்தியடிகளுக்கு கொடுக்கப்பட்ட பதக்கம் வந்து தங்க பதக்கம் ஹெய்சர் இ ஹிந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் ஆம்புலன்ஸ் படையில் இந்திய ஆர்வலர்களோட ஒரு அதிகாரியாக செயல்பட்டதுக்காக அவரோட சேவையை பாராட்டி ஜூலு போர் வெள்ளி பதக்கம் காந்திக்கு கொடுத்தாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்துகளை போயர் போகிறப்ப தூக்குப்படுக்கை கொண்டு கொண்டு போகிறவங்களோட படையில் இந்திய ஆர்வலர்களோட துணை கண்காணிப்பாளராக இருந்ததற்காக போயர் போர் வெள்ளி பதக்கம் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டத்தில் போயர் போர் வெள்ளி பதக்கம் இவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. கிலாபத் இயக்கத்தோட தொடர்பில் ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி ஸ்டார்ட் பண்ணுறப்போ எல்லா பதக்கங்களையுமே திரும்ப ஒப்படைக்கிறதுக்கு அவர் இப்படி சொன்னார். கடந்த ஒரு மாத காலமாக நடந்த நிகழ்வுகளெல்லாம் பார்க்கும்போது கிலாபத் இயக்க விஷயத்தில் இந்த அரசு நேர்மை இல்லாமலும் நியாயமற்ற வகையிலும் நடந்துக்கிட்டது, கிரிமினல் மாதிரி நடந்துக்கிட்டாங்க. இவங்க நேர்மையற்ற தன்மையை பாதுகாக்கிறதுக்கு தவறுக்கு மேலே தவறு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி அரசு மேலே மதிப்பையோ அன்பையோ என்னால் வச்சிருக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு காந்தி அந்த பதக்கங்களெல்லாம் கொடுத்துட்டு சொல்கிறாரு. இந்த இயக்கத்தோட கோரிக்கைக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பில்லை அப்படின்னாலும் கலீபா பற்றின கேள்வி மூலமாக கிலாபத் இயக்க தலைவர்கள் வந்து ஒரு இந்திய முஸ்லீம் சமூகத்தை ஒன்றிணைக்கிறதுக்கு ஒரு அடையாளமாக பயன்படுத்தினாங்க. கெயில் மினால்ட்டோட வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, யார் இது? கெயில் மினால்ட் இவரோட வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, முழுமையான இந்திய இஸ்லாமிய அரசியல் மேம்பாட்டுக்கான வழியை திறக்க முழுமையான இஸ்லாமிய அடையாளம் பயன்பட்டது.
ஆங்கிலேயர்களுக்கு எதிராக களம் காணவும் இந்திய தேசியம் என்ற தேசிய நீரோட்டத்தில் முஸ்லிம்களை இணைக்கும் ஒரு காரணியாகவும் இருக்கிறதுனால இதற்கு ஆதரவு தெரிவிக்கிற தெரிவிக்கிறதுக்கு காந்திக்கு ஊக்கம் கிடைத்தது. இந்து முஸ்லீம் ஒற்றுமையை பலப்படுத்த இது ஒரு வாய்ப்பாக காந்தி வந்து நினைச்சாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கிலாபத் இயக்கம் பல பிரிவு மக்களால் பலவாறாக எடுத்து சொல்லப்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் இருந்த முஸ்லீம்கள் கிலாப் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு அர்த்தமுடைய உருது மொழி வார்த்தையை நிர்வாகத்திற்கு எதிராக பொது கிளர்ச்சியோட அடையாளமாக பயன்படுத்தினாங்க. இந்த மாதிரியே மலபாரை சேர்ந்த மாப்பிள்ளைகள் இதனை நிலப்பிரபுக்களுக்கு எதிரான கிளர்ச்சியாக மாற்றினாங்க. அடுத்தது வந்து தொழிலாளர் இயக்கத்தோட எழுச்சி. இயந்திரங்கள் அறிமுகமாகுது, உற்பத்திக்காக புதிய முறைகள் கொண்டாடப்பட்டது. சில பெரிய மாநகரங்களில் தொழிற்சாலைகளோட பெருக்கம், தொழிற்சாலைகள் வந்து அதிகமாகுது. இதன் காரணமாக தொழிற்சாலை பணியாளர்கள் அப்படிங்கிற ஒரு புதிய வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் உருவாகிறாங்க. ஸோ பெரும்பாலும் கிராமங்களை சேர்ந்த தொழிற்சாலை பணியாளர்கள் வந்து முதல்ல ரொம்ப பணிவாகவும் முறை சாராமலும் இருந்தாங்க. பம்பாயோட சோரப்ஜி ஷபூர்ஜி, அதுக்கப்புறம் என்எம் லோகாண்டே, வங்காளத்தோட சசிபாத பானர்ஜி இவங்கெல்லாம் தொழிற்சாலை பணியாளர்களோட நலன்களை பாதுகாக்கிறதுக்காக அவங்களோட குரல்களை எழுப்புனாங்க. ஸோ தொழிலாளர்களுக்காக இவங்கெல்லாம் வந்து பேசுனாங்க. என்எம் லோகாண்டே, சசி சசிபாத பானர்ஜி இவங்கெல்லாம் வந்து பேசுனாங்க. தொழிலாளர்களோட நலன்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொழிற்சங்கங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ முக்கியமானது மட்டும் பார்க்கலாம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் முதல் முறையாக அமைக்கப்பட்ட தொழிற்சங்கமாக பிபி வாடியா அவர்களால் மதராஸ் தொழில் சங்கம் நிறுவப்பட்டது. ஸோ எந்த வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில். யார் நிறுவனது? பிபி வாடியா. என்ன பேர்? மதராஸ் தொழில் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அமைக்கப்பட்டது. பக்கிங்ஹாம், பெரம்பூர், கர்நாடிக் மில் இந்த இதோட தொழிலாளர்கள் மோசமாக நடத்தப்பட்டது காரணமாக இந்த தொழிற்சங்கம் முக்கியமாக ஏற்பட்டுச்சு. ஸோ மதிய உணவுக்கு வந்து ரொம்ப கம்மியான இடைவெளி கொடுத்தது. தொழிலாளர்கள் மேலே ஐரோப்பிய உதவியாளர்கள் அடிக்கடி வந்து தாக்குதல் நடத்தினது, போதுமான ஒரு ஊதியம் கொடுக்காதது, இதெல்லாம் தான் இந்த தொழிற்சங்கம் அமைகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது. கல்கத்தா, பம்பாயில் இந்திய கடற்படை வீரர்கள் சங்கம், பஞ்சாப் பத்திரிகை ஊழியர்கள் சங்கம், ஜிஐபி ரயில்வே பணியாளர்கள் சங்கம், பம்பாய் எம்எஸ்எம் ரயில்வே ஊழியர் சங்கம், அஞ்சல் பணியாளர்கள் சங்கம், பம்பாயிலும் கல்கத்தாவிலும் துறைமுக பொறுப்பு கழக ஊழியர் சங்கம், ஜாம்ஷெட்பூர் தொழிலாளர்கள் சங்கம், ஜாரியால இந்திய நிலக்கரி சுரங்க ஊழியர்கள் சங்கம், அது பல்வேறு ரயில்வேக்களோட ஊழியர் சங்கங்கள் உருவாக்கப்பட்டுச்சு.
ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் முப்பதில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு உறுப்பினர்களை கொண்ட அறுபத்தி நான்கு தொழிற்சங்கங்களை சேர்ந்த பிரதிநிதிகள் பம்பாயில் சந்தித்து லாலா லஜபதி ராயோட தலைமையில் அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸை நிறுவுறாங்க. ஸோ எத்தனை பேர் பாருங்கள், அறுபத்தி நாலு தொழிற்சங்கங்களை சேர்ந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு உறுப்பினர்கள் வந்து சேர்ந்து லாலா லஜபதி ராயோட தலைமையில் அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸை நிறுவுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருடம் அக்டோபர் முப்பதில் நிறுவுறாங்க. ஸோ மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, சிஆர் தாஸ், வல்லபாய் பட்டேல், சுபாஷ் சந்திர போஸ், இந்திய தேசிய காங்கிரஸோட தேசிய தலைவர்கள் பலர் இந்த அமைப்பை ஆதரிக்கிறாங்க. ஸோ தொழிற்சங்கங்கள் பொதுவாக தேசிய இயக்கத்தில் ஈடுபட்டாங்க. ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை, காந்தியடிகளோட கைதுக்கு அப்புறம் அகமதாபாத், குஜராத்தோட பல பகுதிகளை சேர்ந்த ம உழைக்கக்கூடிய மக்கள் வந்து வேலைநிறுத்தம், போராட்டம், ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது டு இருபதில் நூற்றி ஏழாக பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டு நாற்பத்தி ஏழில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாக அதிகரிச்சிருக்கு. ஏன்னா அவங்கள அங்கீகரிக்கக்கூடிய கட்டாயம் அப்படிங்கிறது அரசுக்கு இருந்ததுனால அவங்கள அங்கீகரித்தாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாக தொழிற்சங்கங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமானுச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.